சாமி காளைக்கு என்னைக்கு வந்து உங்க கழுத்துல மணி கட்டி அவுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அன்னைக்கே jallikattu அழிவுக்கு சுழி. அதுதான் jallikattu அரசியலுக்குள்ள போகல, அரசியல் உள்ள வந்துருச்சு jallikattuக்குள்ள. நான் இதே வேஷத்தோட அந்த தெருவுக்குள்ள இன்னைக்கு நான் போகலாம் வரலாம். jallikattu அன்னைக்கு போனா நான்லாம் அடி வாங்கியிருக்கேன். நம்ம நேரம் கேட்டாலும் அடுத்து பக்கத்துல வேடிக்கை பார்க்குற போலீஸ் என்னடா போலீஸ் இருக்கிற எந்த அரசியல்வாதியாவது ஒண்ணும் இல்லை இந்த jallikattuக்குன்னு சொல்லி இன்னைக்கு உள்ளுக்குள்ள வர்றாங்க.
இப்ப எதிர்த்து கேள்வி கேட்கவும் நம்மளால முடியாது இல்லையா?
ஒரு கார் கம்பெனிக்காரன் பேசினா அவன் காரை கொடுத்துறேன், பைக் கம்பெனிக்காரன் பேசினா பைக்கை கொடுத்துறேன், alanganallur jallikattuல போட்டு விட்டோம். உங்கள்கிட்ட யாரும் நான் கேட்கவே இல்லை. alanganallur இருக்காரன்
அந்த மண்ணுல அந்த ஒரு துளி
ஒரு துளி அந்த மொழிங்காலில் தேஞ்சு போகும், இல்லைன்னா அந்த பெருவிரல்ல தேயும்.
இப்போ ரத்தம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அதை எப்படி நம்ம அதை ஏத்துக்க முடியும்?
சரௌண்டிங்கில் இந்த சுற்று வட்டாரத்தில் யாரும் குதிரை வளர்க்க மாட்டாங்க, போகக்கூடாது, வளர்க்க மாட்டாங்க.
குதிரையில போக கூடாது,
இது எதுனே தெரியாமல் ஒரு சர்க்கஸ் கம்பெனி வந்து பக்கத்தில் டேரா போட்டு குதிரை இது போட்டாங்க. அது செட்டை தீப்பிடிச்சி எரிஞ்சிருச்சு. அது போக என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு உள்ள சுச்சுவேஷன்ல மாட்டுக்கு லப்பர் கொம்பு காயம் போட்டு மாடு பிடிச்சா தாங்க அது நல்லா இருக்கும். காயம்னா அதுக்காக வேண்டி புழக்கணும். 80 50 போடணும். 50 80 போட்டோம்னா இன்னும் இருக்கேன் உயிரோட, இன்னும் கெத்தா இருக்கேன்.
கெத்தா சுத்திட்டு இருக்காங்க. Better Today viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உலக பிரசித்தி பெற்ற alanganallur வாடிவாசலுக்கு எதிரில் இருக்கக்கூடிய முனியாண்டி கோயில்ல தான் இருக்கும். தலைமுறை தலைமுறையா ஒவ்வொரு ஆண்டும் வந்து alanganallur வாடிவாசல்ல இறங்கக்கூடிய முதல் கோயில் காளை இதுதான். இந்த கோவில் காளையை பராமரிக்கக்கூடிய கோவில் பூசாரி லோகு அவர்கள் நம்மோட இருக்காங்க. அவங்க கிட்ட பேசுவோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
அதாவது jallikattu ஃபீவர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு 2024க்கான இது. எல்லா பக்கமும் உலகம் முழுவதும் jallikattu நேசிக்கக்கூடிய எல்லாருமே வந்து எப்போ முதல்ல வந்து alanganallur அப்படிங்கிறது தான்.
ம் ஆமாம்
Jallikattuனாலே alanganallur தான். பக்கத்திலே இருக்கீங்க. அதுவும் நம்ம கோவில் காளை வந்து முதல் முதல்ல இறங்கி தான் அதை தூக்கி வைக்கும் இல்லையா?
ஆமாம்.
அது எத்தனை வருஷமா இதை கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கோம்? அது என்ன சம்பிரதாயம், ஏன் அப்படி அது?
அது எப்படி சொல்றேன்னா, நம்ம சாமி ரொம்ப துடியான சாமி. துடியான சாமின்னு சொன்னால் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான ஆள். அது ஆக்ரோஷமான ஆளுன்னா அந்த சாமி இது ஒன்று.
ஓகே.
அடுத்து இந்த வாடி வாசலுக்குள்ள கோட்டை முனின்னு ஒன்று இருக்குது. இது வந்து இந்த ரத்த காவு இந்த மாதிரி இது வாங்கக்கூடிய விஷயங்கள் பண்ண வைக்கிறது. இப்போ இந்த பழைய முன்னோர்கள் இந்த ஏர் உழவுற காலத்தில் இருக்கும்போது காளைகள் வச்சு இது பண்ணுறோம்ல, அப்போ நம்ம முப்பாட்டங்களுக்கு முன்னால் காளை மாடு இருக்கும்போது தொழு மஞ்சட்டை இருந்துச்சு.
ஆமா,
இன்னைக்கு தான் அதை வாடி, இன்னைக்கு தான் அதை வாடி கட்டி அந்த இதை வாடி மஞ்சள் ஆக்கி வச்சுருக்கோம்.
வாடி.
அது பக்கத்துலேயே இன்னைக்கு அது இபி ஆஃபீஸ் ஆயிடுச்சு.
ஆமா,
அதுக்குள்ளே தொழு இருந்துச்சு. அந்த தொழுவத்துல இருந்தால் மாடை அவுப்பாங்க. இந்த தொழுவத்தில் அவுத்துக்கிட்டே இருக்கிறதா நம்ம காலை தாத்தா அவங்க வளர்க்கும் போது இந்த கோயில் பூசாரியாக இருந்திருக்காங்க. முதல் காளையாக கொண்டு போய் அவுத்தது.
முதல் காளையாக கொண்டு போய் அவுத்தது. நம்ம அந்த ஊர் வந்து அன்னைக்கு அவ்வளோ பெரிய ஊர் இல்லை, ஊர் கொஞ்சம் சின்ன கிராமம் தான், ரொம்ப சின்ன கிராமம் தான் அது.
ஒரு சின்ன கிராமம்.
அந்த இதில் நம்ம அவுத்துக்கிட்டு இருக்கோம். jallikattu நின்றுச்சு. அப்புறம் jallikattu நின்ற காலத்தில், அப்போ அவுக்க முடியாத காலத்தில் கால்ரா ஒரு நோய், இப்போ இந்த கொரோனா மாதிரி கால்ரா நோய் வந்து ஏகப்பட்ட பேர் இந்த ஊரில் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, பரவிட்டு இருந்து.
அப்போ இங்கேருந்து கொண்டு போய் சுடுகாட்டில் அடக்கம் பண்ணுறதுக்கு இடம் பத்தல, அவ்வளோ பேர் இறந்துக்கிட்டே இருக்காங்க.
ஓகே
என்னடா, ஏன்னா இன்னைக்கு தானே, அன்னைக்கெல்லாம் நாலேஜ் நிறையா வளர்ந்துருச்சு. அன்னைக்கு உள்ளதில் சாமியோடைய உறுதிமொழி என்னடா கேட்கணும், சாமி ஊரே உட்காந்து சாமி கேட்கல, இதுதான் காரணம், எனக்கு jallikattu கட்டணும்
ஓகே. நிறுத்தி வச்ச jallikattu தொடர்ந்து நடக்கணும்.
கட்டணும், எனக்கு இதுதான் என்னன்ற போது இப்படி சொல்லும் போது தான் அந்த வாடி அமைப்பு வந்து அந்த இலக்கோடுன்றது காளியம்மா அணைக்குள்ளே இருக்குது. அந்த காளியம்மனுக்கு ஆப்போசிட்டில் வேப்ப மரம் கோட்டை முனி அங்கே தங்கும்னு சொல்லி அந்த இதில் எல்லக்கோடு இதுக்குள்ளே என்னை வந்து உங்களுக்குள்ள விளையாட்டு காமிக்கணும். அதில் வந்து இந்த ஒரு சொட்டு ரத்தமாவது கீழே சிந்தும், ஒரு சொட்டு ரத்தமாவது மாடு குத்தணும்னு நம்மளாம் இன்ன வரைக்கும் எதிர்பார்த்ததே இல்லை. alanganallur வாடியை பொறுத்தளவுக்கு குத்தணும், ரத்தம் சொட்டு சொட்டா கொட்டணும்னு எதிர்பார்க்கல. மாடு தலையில் போயில கீழே உழுகையிலே இந்த முழங்கால தேஞ்சா இந்த சின்னதில் ஏதோ ஒன்று
அந்த மண்ணுல அந்த ஒரு துளி.
ஒரு துளி அந்த முழங்கால தேஞ்சு போகும், இல்லைன்னா அந்த பெருவிரல்ல தேயும், ஏதாவது ஒண்ணுல தேய்மானம், அந்த கையில தேய்மானம் இருக்கும். அந்த இது இருந்தாலே போதும்னு தான் நினைப்போமே தவிர.
எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, சாமி அப்படிங்கிறது வந்து நம்மளை காப்பாத்துறது, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
காப்பாத்து.
ஏன்னா எல்லா தெய்வங்களும் வந்து நம்மளோட முன்னோர்களாக தான் இருந்திருப்பாங்க இல்லையா?
ஆமா
அப்போ என் வம்சம் நல்லா இருக்கணும், என் சந்ததி நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத எல்லா தெய்வமும் எதிர்பார்ப்பாங்க.
ஆமா,
இப்போ ரத்தம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அதை எப்படி நம்ம அதை ஏற்றுக்க முடியுது?
அது ஏத்துக்க அன்னைக்கு அந்த ஆள் அப்படி இருந்திருக்காரு, கோவத்துல இருந்திருக்காரு.
அவ்வளவு கோவத்துல இருந்திருக்காரு.
அவ்வளவு ஒரு ஆக்ரோஷமான ஆளு, நினைச்சதெல்லாம் நடந்திருக்கு, நல்ல முறையா நிறையா நல்லதுதான் செஞ்சு கொண்டு வந்திருக்கு. பயங்கரமான ஆளு. இப்பதான் அது வந்து ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள இருக்கு. இன்னைக்கெல்லாம் தோல்ல துண்டு போட்டு யாரும் நடந்து போக முடியாது, செருப்பு போட்டு போக மாட்டாங்க. செருப்பு வாங்கினக்குள்ள ஒரு இது இருக்கு, அங்கனே கழட்டி கையில பிடிச்சிட்டு தான் நடந்து போவாங்க. அந்த பக்கம் போய் தான் செருப்பு மறுபடியும் கீழே குனிஞ்சு மாட்டிட்டு போவாங்க.
ஓகே
தோல்ல துண்டு போட்டு மறந்த வாக்கில் வெளியூர்காரங்களே வந்தாலும் ஏதாவது ஒரு நாய் துண்டு கீழே விழுந்துடும். அதை குனிஞ்சு எடுக்கும்போது என்னை மன்னிச்சுக்கன்ற சொல்றதுக்கு சமமா கீழே குனிகிறது.
Okay okay.
கொடை பிடிச்சி போக மாட்டாங்க, வெயிலுக்கோ மழைக்கோ கொடை பிடிக்க மாட்டாங்க. கொடையெல்லாம் பறந்து போன கால நிகழ்வுலாம் தாத்தா அவங்களாம் நிறையா சொல்லுவாங்க. கொடை கையில இருந்தா பிடிக்கிட்டு போய் மேலே அப்படி தலையெல்லாம் சுற்றிக்கிட்டே போக முடியாது அப்படின்வாங்க.
இப்பவும் தமிழகத்துல நீங்க சொல்ற மாதிரி நிறைய கிராமங்கள் இருக்கு.
ஆமா
அங்கங்க உள்ள தெய்வங்கள் வந்து அவ்வளவு துடியா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா?
ஆமா இருக்கு. இது முன்னால வந்து இந்த சரௌண்டிங்ல இந்த சுத்து வட்டாரத்துல யாரும் குதிரை வளர்க்க மாட்டாங்க,
குதிரையில போக கூடாது.
போகக்கூடாது, வளர்க்க மாட்டாங்க. இது எதுனே தெரியாம ஒரு சர்க்கஸ் கம்பெனி வந்து பக்கத்துல டேரா போட்டு குதிரை இது போட்டாங்க. அது செட்டை தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சு. செட்டை தீப்பிடிச்சு எரிஞ்சு பூரா குதிரை அதுல எல்லாம் அத்துக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அது இது
இல்ல, இப்போ உள்ள ஜென்ரேஷன்ஸ் கிட்ட இப்போ நம்ம இந்த கதைகள்லாம் சொல்லும் போது இப்படி இப்படிலாம் இருந்திருக்கு, எங்க தாத்தா சொல்லியிருக்காங்க, எங்க முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும் போது சும்மா படம் காட்டாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்னைக்கு இருக்கிற காலத்துல சொல்லுவான். இன்னைக்கு என்னுடைய அப்பா நம்புவார் அதை, டேய் இப்படிலாம் இருந்திருக்கடான்னு பயந்தவங்க.
பயப்படுவாங்க, இன்னமும் அந்த சாமிக்கு பயப்படுவாங்க. இன்னைக்கு என்னுடைய தலைமுறைக்கு நம்ம சாமிடா அது அப்படின்றது தோணும். அது நம்ம அதுக்குள்ளே அது டெய்லியும் குளிப்பாட்ட, அது சந்தனம் வைக்க, பொட்டு வைக்க, அதுக்கு வேட்டி கட்ட, அது குழந்தைய பார்க்குற மாதிரி நாங்கெல்லாம் பராமரிக்கிற வாசி நான் எங்களை அது அது ஏற்றுக்கிறோம். அப்படியே சரிடா என்ன பண்ணிட்டேன் விடு அப்படின்னு கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருவோம்.
உங்ககிட்டயே அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் விமர்சனம் வைப்பாங்களா அதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி? அதெல்லாம் அவங்களெல்லாம் நீங்க எப்படி கடந்து போவீங்க?
அப்படின்ற மாதிரி ஆளுங்க வரமாட்டாங்க.
வர முடியாது.
அப்படிலாம் சொன்னவங்கெல்லாம் ஒருத்தர்லாம் அப்படியே கண்ணு தெரியாம அப்படியே நின்றுக்கிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. காப்பாத்துங்க காப்பாத்துங்க கத்த ஆரம்பிச்சாங்க. அப்புறம் தாத்தா எந்திரிச்சு போய் வாடான்னு சொல்லி அடிச்சு குடுமையை பிடிச்சி இழுத்து தண்ணி முகத்தில் அடிச்சுட்டு பூசி விட்டு போடா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நல்லா இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி நடந்திருக்கு இந்த கோயிலில் நடந்திருக்கு.
நடந்திருக்கு அந்த மாதிரி நீங்க பாத்துருக்கீங்க. ஓகே,
சாமியை ஏதோ ஒரு விமர்சனமா யாரும் பேச மாட்டாங்க இந்த சாமியை.
புரியுது.
இது இந்த கோயிலுக்கு முஸ்லீம் வருவாங்க, கிறிஸ்டின் வர்றாங்க. முஸ்லீம் கெடா வெட்டி இங்கே அன்னதானம் போட்டு போனதெல்லாம் இருக்கு. அமாவாசைக்கு மதுரைக்காரங்களாம் சாமி கும்பிட அங்கே வருவாங்க. அந்த இருக்கு கிறிஸ்டின் வருவாங்க. அந்த அந்த கோட்டு எல்லாம் போட்டே வந்து சாமி கும்பிட்டு பொட்டெல்லாம் வச்சு விபூதியை வச்சு பூசிக்கிட்டு சாமியை கும்பிட்டு நல்லா திருப்தியாக அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து கும்பிட்டு வெளியில போகும்போது அந்த விபூதியை அழைச்சிட்டு போனவங்க இருக்காங்க,
வந்துட்டு போறாங்க. மதங்களை கடந்தும் வந்து அவர் எல்லாரையும் நேசிக்கிறார்.
நேசிக்கிறாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய காளை கோயில்ல வளர்ற காளை முதல்ல உள்ள வருது இல்லையா?
முதல் காளையா அவுக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எப்படின்னா எங்களுக்கு வெளியில உள்ளவங்களுக்கு அது இப்படி முதல் காளை இது இங்கனக்குள்ளே இருக்கிறதுனால எங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியல.
ஓகே.
ஏய் நம்ம ஜல்லிக்கட்டா கிளம்பி மாடை அவுக்கணும், முதல் மாடை அவுத்து சாமி மாடை அவுத்துட்டு கட்டி போட்டு நம்ம மாடுல போய் அவுக்க போக மாட்டான்னு சொல்லிட்டு அந்த முதுபுறாமி அங்கிட்டு தான் போகும்.
இப்போ உலகமே வந்து திரும்பி பார்த்துட்டு இருக்கக்கூடிய alanganallur jallikattu அந்த வாடிவாசல்ல வந்து முதல்ல இறங்குற காளை நம்மளோட தான் இருக்கும்போது அந்த பெருமை மிகு தருணம் உங்களுக்கு எப்படி?
அது அது அந்த இடத்துல பயங்கர பூரிப்பாக தான் இருக்கும். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு முதலமைச்சர் வந்து நிற்கும் போது நம்ம பக்கத்துல பின்னு மாடு நம்ம மாடு கொடி அசைச்சு அவுக்கும் போது நமக்கு அந்த விஷயம் பெருமையா இருக்கு.
நெஞ்ச நிமித்திக்கிட்டு
ரொம்ப அது கம்பீரமா தான் இருக்கு. போகுதுன்னா நம்ம காலை சாமி காலை இருக்கு, அதுக்கு உள்ள அந்த கோயிலில் இருக்க தேங்காய் வாழைப்பழம் அதில் கொடுத்துக்கிறோம், தீவனங்கள் போட. அந்த கார்த்திகை மாதம் வந்துருச்சுன்னு சொன்னாலே நம்ம எல்லாமே ஆக்டிவாக சுத்தமாக ஆகிக்கிறோம்.
ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி 2 மாசம்.
ஆமாம், மாட்டுக்கிட்ட அதாவது ரொம்ப மாட்டுக்கிட்ட போய் அந்யோன்யமாக பழகணும்ல. மித்த நேரம்னா தண்ணி எனக்குள்ள வச்சுட்டு வந்து குடிச்சுக்கிறோம், அப்படி கூட அங்கிட்டு அள்ளி போட்டு அங்கிட்டு போய் சாப்பிட்டுக்கிறோம். அது பாட்டுக்கு நிற்கும் தான் நிற்கிற மாதிரி நிற்கும்.
Okay okay.
அந்த கார்த்திகை மார்கழி டயத்துலலாம் ரொம்ப நம்ம விரதம் இருந்ததா அதுக்கு போய் பக்கத்தில் நின்று தடவி கொடுக்க, நடப்பிடிக்க, மண்ணு.
ஓ, மாடு கிட்ட போறதுக்கே விரதம் இருப்பீங்களா?
ஆமாம், சுத்தமாக போனால் தானே சாமி மாடு இல்லை, அது ரொம்ப சுத்தமாக இருக்கணும்.
ஆமா.
நம்மளை சாமி மாடு நம்மளை தண்டிக்குதோ இல்லையோ சாமி தண்டிச்சிடும், என்னடா கொஞ்சம் கூட சுத்தம் இல்லாமல் போகிறோம் அப்படின்றது.
இப்போ அது படிப்படியான அந்த இருக்குல்ல, இப்போ மாத கணக்குலயே தயாராயிடுறீங்க, கார்த்திகையிலே தயாராயிடுறீங்க. அப்புறம் வந்து அடுத்த ஒரு ரொம்ப நெருங்கின நாட்கள் கிட்ட வருது, ஒரு வாரம் முன்ன வருது, அப்ப முதல் நாள் வரும், அன்னைக்கு காலையில இந்த மாதிரியான அந்த சடங்கு சம்பிரதாயம்லாம் எப்படி இருக்கும்?
சடங்கு சம்பிரதாயம்னா நம்ம அது காலையில் விடிய காலையில் ஒரு 3 மணி, அதாவது தூக்கம் வராது நமக்கெல்லாம். அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாலே பல நண்பர்கள் இன்னைக்கு ஆண்ட்ராய்டு ஃபோன் வாசி மாற்றி மாற்றி ஃபோன் போட்டு பூரா ஒவ்வொரு விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த இப்போ தம்பி இருக்கும்போதே ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, ஐயா நான் alanganallur ல மஸ்கட்டில் இருக்கேன்னு சொல்லி போய் தான் சொன்னேன். இந்த டோக்கன் ஆன்லைன்னு தெரிஞ்சும் டோக்கனு.
ஓ, இப்போ டோக்கன் ரெக்கமெண்டேஷன்லாம் உங்ககிட்ட வராங்க.
ஆமாம் வர்றாங்க, நம்ம வாங்கி கொடுக்க முடியாது, ஏன்னா இங்கே ரொம்ப கெடுபிடி, ஓவர் கெடுபிடி.
ஓகே
அப்படி இருக்கும்போது அப்போ முன்னைக்கெல்லாம் கை டோக்கன் கொடுத்தாங்கன்னா அப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா பல்லவராயம்பட்டி ஊர் இருக்கு. பல்லவராயம்பட்டி alanganallur உம் சமந்த வழி மாதிரி ரொம்ப அந்யோன்யமா உறவு முறையா இருந்தோம். கம்பத்து மாடு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலே மொதல் மாடு சாமி மாடெல்லாம் அவுத்ததுக்கு அப்புறம் அவங்க மாடு 2 மாடு அவுத்து விடுவோம். பெரிய பிரேஸ் போட்டு சாப்பாடு இருந்து விருந்து வச்சுதான் அனுப்பிச்சு விடுவோம்.
ஒரு ஊருக்குள்ளே அப்படி ஒரு உறவு இருக்கு.
ஆமா, அவங்களுக்கு அதே மாதிரி அவங்க jallikattu நடத்துறோம்னு சொன்னாங்கன்னா அவங்க அங்கிருந்து வந்துருவாங்க, இங்க வந்துருவாங்க. இங்க வந்து இருந்து பாக்கு வெத்தலை வச்சு எங்களுக்கு மரியாதை கொடுத்து ஒரு லோடு மாடு வந்துடணும் அப்படின்னுவாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு வேணும்ன்றதை நாங்கள் செஞ்சு மரியாதை செஞ்சு அனுப்பிச்சு விடுவோம்.
அந்த வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப மரியாதைக்குரிய.
ஆமா, அதுதான் மரியாதையே, மதிப்பே அதுதான்.
நீங்க ஒரு 10 கோடி வச்சு வந்துருங்கன்னு சொல்றதையும் தாண்டி ஒரே ஒரு வெத்தலையும் ஒரு பாக்கும் வச்சு கொடுக்கறதுக்கும் சமம் இல்லையா?
வெத்தலை ஒரு பாக்கு புல்லரிக்குது மேலே. அதெல்லாம் அந்த நிகழ்வுலாம் நம்மளாம் அனுபவிச்சிருக்கேன் நான். அதெல்லாம் அனுபவிச்சுட்டு இன்னைக்கு அதெல்லாம் இல்லை, சும்மா அப்படியே இப்போ அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, அது மாறிடுச்சு. காலங்கள் அப்படியே மாறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு.
நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது பாத்துருக்கீங்களா?
அந்த நான் எடுத்திருக்கேன், நான் பாக்கு எடுத்து நான் போய் பாக்க வச்சிருக்கேன்.
ஓ, நீங்க வாங்கிருக்கீங்க.
alanganallur jallikattuக்கு நான் போய் வத்தராப்புல பாக்கு வச்சு 3 வருஷம் பாக்கு வச்சு 3 வருஷம் லோடு வந்திருக்கு. அவங்க பிடிபட்ட மாடுக்கு நம்மளால முடிஞ்சதை கொடுத்து ஊருக்குள்ள போகும்போது எதுவுமே பிடி மாடுன்னு சொல்லிட்டு விரக்தியா போகாம, ஏன்னா மெத்த மாடுக்கு பூரா பிரேசரோட போகும்போது நீங்க வெறும் ஆளா போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் வேஷ்டி துண்டு கொடுத்து அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச பிளேஸ் ஏதாவது.
இது ஒரு ஒரு நம்ம கேட்கும்போது ரொம்ப சாதாரணமா இருக்கலாம் நீங்க சொல்லும் போது, ஆனா இது எவ்வளவு பெரிய ஒரு நாகரிகமான ஒரு பண்பு அண்ணும்.
அம்மா அன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க, அவ்வளோ ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு எல்லாம் என்னன்றது எப்படி சொல்றா, jallikattu அழிவு நோக்கி போய்கிட்டு இருக்கு. அழிவு கூடிய சீக்கிரத்துல விரைவில் அழிஞ்சிரும் jallikattu. இப்போ உள்ள தடைக்கு அடுத்து உள்ள அரசியலுக்குள்ள போயிடுச்சு jallikattu. jallikattu அரசியலுக்குள்ள போகல, அரசியல் உள்ள வந்துருச்சு jallikattuக்குள்ள.
இந்த வெத்தலை பாக்கு வைக்கிறத பேசும்போது அவ்வளவு பூரிப்பா சொல்லிக்கிட்டு இருந்த நீங்க டக்குன்னு அந்த அரசியல்னு சொல்லும் போது
சந்தோஷம் மாறிடுச்சுல, இல்ல ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இன்னைக்கு அரசியல்வாதி சொல்றதுலதான் jallikattu நடக்கணும் அப்படின்ற கட்டத்துக்கு வந்துருச்சு jallikattu.
என்னதான் நடக்குது அப்படி அந்த?
அதாவது இந்த ஊர்ல மரியாதை, அந்த மரியாதை நிகழ்வுல தான் நடந்துகிட்டு போய்கிட்டு இருந்தது. இன்னைக்கு அரசியல் வந்ததுக்கப்புறம் அந்த மரியாதைலாம் பின்தள்ளப்பட்டுருச்சு. இன்னைக்கு வந்து நம்மளுடைய கட்டுப்பாடு, நம்மளுடைய அந்த இதுல அந்த ஊருன்றதுனாலதான் இந்த மரியாதை மாடுங்க கூட அவுக்குறதுக்கு சரின்ற மாதிரி சம்மதிக்கிற மாதிரி சம்மதிக்கிறாங்களே தவிர அவங்களுடைய விருப்பத்துக்கெல்லாம் அவுக்கணுன்ற அவசியம் கிடையாது போடா அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு வந்துரும் போல தோணுது. jallikattu நாங்கள்லாம் பார்க்குறோம், வைக்கிறோம், நாங்களும் நடத்துகிறோம். உன் மாடு என்ன முத மாடு ஆகுன்றதுக்கு, உங்க ஊர் மாடு என்ன ஆகுன்றது, உன் சாமி மாடு ஆகுன்றது என்ன இருக்கு அப்படின்ற காலங்கள் வந்துருமோன்னு பயமா இருக்கு.
ஆனா காலங்காலமாவே நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம், எவ்வளவோ பெரிய தடைகள் வந்தாலும், எத்தனையோ பெரிய பெரிய மாற்றங்கள் வந்தாலும், அரசியல் நிகழ்வுகள் அரசியல் மாற்றங்கள் வந்தாலும் கூட
எந்த அரசியல்வாதியாவது ஒண்ணும் இல்லை, இந்த jallikattuக்குன்னு சொல்லி இன்னைக்கு உள்ளுக்குள்ள வர்றாங்க, அவ்வளோ வேகமா வர்றாங்க. வெள்ளைய கொஞ்சமா வந்துக்கிட்டு எல்லாம் அப்படி பார்க்க வைக்க, ஒரு கார் கம்பெனிக்காரன் பேசினா அவன் காரை கொடுத்துறேன், பைக் கம்பெனிக்காரன் பேசினா பைக்கை கொடுத்துறேன், alanganallur jallikattuல போட்டு விட்டோம். உங்கள்கிட்ட யாரும் நான் கேட்கவே இல்லை. alanganallur இருக்காரன் எங்கள் ஊரில் கார் வாங்கி கொடுங்க, பைக் வாங்கி போடுங்கன்னு சொல்லி யாரும் கேட்கல. நாங்கள் நடத்துனது ஒரு காலத்தில் குத்து விளக்குக்கு தான் jallikattu ல மதிப்பு.
வேஷ்டி சட்டை அந்த துண்டு வேட்டி
வேஷ்டி ஒரு துண்டு மாட்டுக்கு கொடுத்துட்டோம்னா அந்த மாடுகளுக்கு, சாமி மாடுகளுக்கு அந்த குத்து விளக்கு தான். குத்து விளக்குன்ற அதே இல்லாம போச்சு. குத்து விளக்குலாம் என் jallikattu ல கொடுத்தலாம் பல வருஷம் ஆயிடுச்சு. அந்த குத்து விளக்கு கொடுத்துடுறோம்னா அவ்வளோ ஒரு கம்பீரமா இருக்கும். கையில பிடிச்சி அந்த மாடு ஒரு கையில பிடிச்சிட்டு அவங்க அந்த மாடு பிளேஸ் வாங்கிட்டு போறத போகையில அவ்வளோ ஒரு கம்பீரமா இருக்கும். அவ்வளோ சந்தோஷமா கொண்டு போய் வீட்டுல பொம்பளையாள்கிட்ட கொடுக்கும்போது அந்த பொம்பளையாள் அப்படியே அவ்வளோ சந்தோஷமா அந்த குத்து விளக்கு அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போட வாங்கி அந்த மாடை ஆளாத்தி எடுத்து அதுக்கு காலில் ஊற்றி விட்டு அது அவ்வளோ சந்தோஷமா உள்ள வைப்பாங்க.
மகாலட்சுமி வீட்டுக்கு வர்ற மாதிரி
இன்னைக்கு வந்து அந்த சந்தோஷம்லாம் இல்லை, எந்த பெண்கள்ட்டும் இல்லை. தமிழ்நாட்டுல பெண்கள் தான் மாடு அதிகமாக வளர்க்குறாங்க.
அதிகமா வளர்க்குறாங்க.
நம்ம ஆம்பளை வந்து சோக்காளி சோக்கா புறத்துக்கு நம்ம இருக்கோம். இன்னைக்கு உள்ள காலத்துல இன்னைக்கு உள்ள இளவட்டங்கள்லாம் அப்படியே அந்த ஊர்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணுன்றதை எதிர்பார்க்கறத கூட அந்த அதை விட ஒரு வயசுக்கு மூத்தவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, கார் பைக்கெல்லாம் வேணாமே யார் யார் கேட்டதுன்னு சொல்லுவேன். இன்னைக்கு புதுசு புது பயில தான் அதை விரும்புறாங்க. விரும்புறாங்கன்னா அதுலயும் பாதி பேர் வேணாம்டா, அது எதுக்குடா.
இல்ல இப்ப இந்த காரு இந்த பைக்கு இதுக்குள்ளேயே ஒரு அரசியல் புகுத்தப்படுது இல்லையா?
அதுக்கு அரசியல் கண்டிப்பா கூறப்படுது. அதுக்கு தான் சொன்னேன், இது தேவையற்றது இந்த இது இப்போ அழிக்கத்தான், அழிவுக்கு தான் இது போகுது, அழிவுக்கு தான் போகுது. சம்மந்தமே இல்லாம அந்த alanganallur ல பனியன் மாத்தி போட்டு மாடை பிடிச்சிட்டேன், செகண்ட் பிரைஸ் வாங்கின வந்து என்ன ஒரிஜினலாக பிடிச்சேன், அவனுக்கு மாற்றி கொடுங்கன்னு சொல்லி வழக்குகள்லாம் நடந்துச்சு.
ஓ,
அதை வச்சு தான் இன்னைக்கு தான் ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. இந்த alanganallur jallikattu அவரு கேஸ் போட்டிருக்காரு. அவருக்கு சம்மந்தம் இருக்கா என்னன்றது எனக்கு தெரியல. அவர் யாருன்னே நமக்கு தெரியல, பேர் மட்டும்தான் சொல்றாங்க, தெரியல. இது என்னத்துக்கு தான் பண்றாங்க, ஏன் பண்றாங்கன்னே தெரியல, யாரோடைய சூழ்ச்சியில பண்றாங்கன்றது தெரியல.
வாடிவாசல களத்துல இறக்க போறோம் அப்படின்னு உடனே ஒரு ஆயிரக்கணக்கான போலீஸை குவிச்சிடுறாங்க.
இப்போ மதுரை போலீஸ்னா சரி, அவங்களுக்கு அந்த கலாச்சாரம் தெரியும். டேய் Jallikattu நம்ம மாவட்ட Jallikattu நம்ம ஊர் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். சம்மந்தமே இல்லாத தூத்துக்குடி, திருநெல்வேலி இங்கிட்டு உள்ளவங்களை கொண்டு வந்து அவங்கள நம்ம யாருன்னே தெரியாது.
ஓகே
இன்னைக்கு நான் இதே வேஷத்தோட அந்த தெருவுக்குள்ள இன்னைக்கு நான் போகலாம் வரலாம். Jallikattu அன்னைக்கு போனா நான்லாம் அடி வாங்கியிருக்கேன். இதே உடையில போய் அடி வாங்கியிருக்கேன்.
ஓகே.
மாடு அவுத்துட்டு மேல் பூரா சந்தனமா இருக்கும், சந்தனம் இதே கெட்டப்புல கழுத்துல மாலை போட்ட மணிக்கு தான் வர்றோம். வந்துட்டு முத மாடை அவுத்துட்டு தேடி பிடிச்சிட்டு இருக்காண்டி வீட்டில் வந்து கவுர் எடுத்துட்டு போவோம். மாடு வெளியே போயிருச்சு, பேரிக்கட்டை விட்டு கலெக்ஷன் மேன் விட்டு வெளியே போயிருச்சு. வீசுக்கவர் எடுக்க முடியாது, வீசுக்கவர் எடுக்க வந்துட்டு போறதுக்குள்ள அடி விழுகுது. நான் யாருன்னே தெரியல அவருக்கு. ஏய் கோயில் பூசாரியா, ஊருக்காரங்கயா, வெளியூர்காரன் வேடிக்கை பார்க்க வந்தேன்னா அப்படி வருவேன்றேன். அவருக்கு நான் சொல்றது புரியல. ரெண்டு அடி அடிச்சாப்புல, ரெண்டு அடி அடிச்சாப்புல. சர்ராக்கா நம்ம நேரம் கேட்டாலும் அடுத்து பக்கத்துல வேடிக்கை பார்க்குற போலீஸ் என்னடா போலீஸ் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து அடிக்கிறாங்கல்ல.
இப்ப எதிர்த்து கேள்வி கேட்கவும் நம்மளால முடியாது இல்லையா?
அப்ப அடிக்கல நம்ம ஊருக்காரனே நம்மளை பார்க்கல, நமக்கு ரொம்ப கேவலமா இருக்குல்ல. தான் சொந்த வீட்டுக்கு போக முடியல, ரோட்ல இருந்து சொந்த தெருவுக்குள்ள சொந்த வீட்டுக்கு போக முடியல. இந்த கோயில் வாசல்ல ரோடை தாண்டின வீடு, அங்க போக முடியல. அப்புறம் என்ன jallikattu இதுல கொண்டாடி என்ன பண்ணதுக்கு, இது என்னத்துக்கு இந்த இது? இதே நாங்க கிராமம் jallikattu நடத்தையில அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு விழிப்புணர்வு இருக்கும். பெண்கள்லாம் விடமாட்டாங்க யாரையும், சாப்பிட்டு போகணும் வாங்கன்னு அவ்வளவு சொந்த பந்தம்லாம் வெளியூர்ல இருந்து குமிவாங்க. வீட்டுகளில் படுக்க முடியாது, இடம் பத்தாது.
இப்போ சமீபமா அந்த jallikattu அப்படிங்கிற அந்த பேர்ல வந்து நிறைய மாற்றங்கள் நடக்குது இல்லையா? நிறைய விதிமுறைகள் கொண்டு வராங்க. ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வராங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு?
சாமி காளைக்கு என்னைக்கு வந்து உங்க கழுத்துல மணி கட்டி அவுக்க கூடாதுன்னு சொன்னாங்களோ அன்னைக்கே jallikattu அழிவுக்கு சுழி. அதுதான் அடுத்த கட்ட வேலை எங்க சாமியோடைய விபூதி அருளோட, சாமி அருளோட கொண்டு போய் அந்த சாமி விபூதியை கொண்டு போய் அந்த மாட்டுல போட்டு அவுக்கக்கூடாது. சந்தன கருப்பு சாமினே, சந்தன கருப்பு சாமி மாடு அவ்வளோ ஒரு அழகா இருக்கும், அவ்வளோ ஒரு அம்சமா இருக்கும். சந்தன கருப்பு சாமிகிட்ட இருந்து அந்த சந்தன கருப்பு கொண்டு போய் சந்தனத்தை கொண்டு போய் அந்த மாட்டுக்கு வைக்கக்கூடாது, கொம்புல தடவக்கூடாது. இன்னைக்கு உள்ள சொல்லுது, இன்னைக்கு உள்ள jallikattu பேசுது அப்படி. கால் சலங்கை கட்டுவோம், அந்த இதெல்லாம் வச்சு அப்படியே சாம்பிராணி போட்டு அம்மாசை பௌர்ணமியா சாமி கும்பிடு, அம்புட்ட ஒரு வீட்டுல குழவை போட்டு அம்புட்டு சாமி கும்பிடும் ஆக்ரோஷமா அந்த மணியை கவுரை வச்சு. என்னைக்கு ஆமா அது கழுத்துல என்ன மாடா இந்த இப்போ உள்ள jallikattu ல கழுத்துல மணி கட்டி சவுண்டு கேட்க முடியல.
அப்படியே ஜல் ஜல்னு நடந்து வரும்போது நமக்கே ஒரு ஃபீல் இருக்கும்.
மாடு அவுத்ததுக்கு அப்புறம் அந்த மணி சவுண்டை கேட்டு தான் சில பெண்கள்லாம் ஒதுக்குவாங்க, டேய் மணி சவுண்டு கேட்கிற மாடு வருதுடா அப்படின்னுவாங்க. இன்னைக்கு எந்த இதுவுமே இல்லை.
அதெல்லாம் பார்க்கும்போது நீங்க சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருந்திருக்கீங்க.
ஆமா,
ஏன்னா உங்களுக்கு எதிரில தான் வாடிவாசல் இருக்கு. நீங்க சின்ன
எங்க தாத்தா மாடுகளை அப்படி சோடிப்பாரு. அது போக அந்த பட்டு ஜிகுனாவா அப்படியே பெரிய ரோல் இருக்கும், பெரிய ரோல் இருக்கும். அந்த மாட்டுல அப்படியே கும்பலை சுத்திக்கிட்டே போவாங்க. கும்பலே சுத்திட்டே போனா அப்படியே ஜிகு ஜிகுன்னு இருக்கும். அந்த வெயிலுக்கு மதியான டயத்துல வெயிலுக்கு அதுக்கும் அப்படி இருக்கும். நெத்தியில ரூபா நோட்டெல்லாம் குத்தி ரூபா நோட்டிலே மாடை ஊத்தி விடுவாரு எங்க தாத்தாலாம்.
அது வந்து ஒரு குழந்தைய ஜோடிக்கிற மாதிரி தானே
jallikattu ல அன்னைக்கு தான் பாய்ச்ச மாடுகள், jallikattu மாடுகள்லாம் பாய்ச்ச மாடுகள். அன்னைக்கு அம்புட்டு மாடு இருந்துச்சு. அவ்வளோ அழகா விளையாண்டு போற மாடுகள். பழைய பழைய ஆளுகளை பார்த்தீங்களா வீரியமா இருப்பாங்க, கூழ் கஞ்சி குடிச்சவங்க. இன்னைக்கு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டவங்க பிடிக்கும். அன்னைக்கு மாதிரி அன்னைக்குள்ள மாடு உராமே நல்லா விளையாட்டு மாடுங்க, கடல் மாதிரி நிற்பேன் மனுஷன், மக்கள் வெள்ளத்துல நிற்பேன்.
ஆனா இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு.
அன்னைக்கு உள்ள காலங்கள்ல அம்புட்டு பேர் உள்ள நிற்பாங்க. இன்னைக்கு உள்ள காலத்துல 15 மாடுபிடி வீரர்கள் ஆன்லைன்ல பதிஞ்சு டோக்கன் வந்துருச்சுரா அப்படின்னு சந்தோஷப்படுவேன். அப்படியே அவன் அந்த டோக்கன் அப்படியே போட்டோ எடுத்து அப்படி ஸ்டேட்டஸ் போடுவேன். alanganallur ல மாடு பிடிக்கிறதுக்கு எனக்கு டோக்கன் வந்துருச்சு. ஏன்னா 15 பேர் மாடு உள்ள ரெண்டு பிடிக்கிறதுக்கு என்னடா அது, என்னடா அது, எதுக்குடா அது? அது போக என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு உள்ள சுச்சுவேஷன்ல மாட்டுக்கு லப்பர் கொம்பு, லப்பர் கொம்புல மாடை ஊற்றி என்னத்துக்கு அது லப்பர் கொம்புல என்ன ஏன் அப்படி லப்பர் கொம்புல நீ வைக்கணுன்றது என்ன இருக்கு?
அதுதான் நானும் கேட்க வந்தேன்.
அது எதுக்காகடா லப்பர் கொம்பு வச்சு அந்த மாடை, அது எதுக்கு அந்த மாடை அப்புறம் கொண்டு போய் நம்ம உங்கள்கிட்ட வந்து நாங்கள் ஆன்லைனில் கொஞ்சம் டோக்கன் வாங்கி 7500 ரூபா 15,000 ரூபாய்க்கு வாடகை கொடுத்து இந்த ஊருக்கு கொண்டு வந்து மாடை கொண்டு இந்த ஊர்ல எந்த ஊர்லையுமே நீ லப்பர் கொம்பு வச்சுட்டு கொண்டா எதுக்கு? அது கறவை மாடு இருக்குல்ல, கறவை மாடு, கறவை மாடுல எங்கள் ஊரில் குத்துற விரட்டி விரட்டி குத்துற மாடுலாம் இருக்குது. பசுமாடு அம்புடு குத்து அம்புடு விளையாடும். காயம்பட்டு மாடு பிடிச்சா தாங்க அது நல்லா இருக்கும். காயம்பட்டு அதுக்காக வேண்டி புழக்கணும் 87 57 போடணும். 57 87 போட்டோம்னா இன்னும் இருக்கேன் உயிரோட, இன்னும் கெத்தா இருக்கேன், இன்னமும் களத்துல மாடு பிடிக்கிறேன்.
கெத்தா சுத்திட்டு இருக்காங்க. ஆமா,
என்னுடைய உயிர் நண்பன், ஆறு உயிர் நண்பன் மேட்டுப்பட்டி மூர்த்தி ரொம்ப சிநேகிதன். படாஸ்தப்பான்னு ஒருத்தர் சொல்ல மாட்டேன். அவன்லாம் பார்த்தா குழந்தை போய் தான் இருக்கேன். இன்னைக்கு கம்பீரமா தரேன், மாடு விளையாடுறேன். மலவனூர்ல அருண் இருந்தாப்புல அலங்கை அருண்னு சொல்லி அவனுக்குலாம் இங்க காணத்தரத்துல இருந்து இங்க முடிய தையல் கிட்டுன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கான். கண்ணு ஒரு கண்ணு மாடு கண்ணு. அவனுக்கு அந்த ஒரே மாடு ரெண்டு பேர்த்தையும் அந்த கெத்து இருந்துச்சு. இன்னைக்கு இல்லை இல்ல, இன்னைக்கு இல்லை இல்ல. நீ 20 பேர்த்த வச்சுக்கிட்டு வாடிக்கை நிப்பாட்டிட்டு உங்களுடைய சின்னத்தை பின்னால பனியன்ல போட்டு விட்டு அந்த மாடை புடுறா அப்படின்னு சொல்லி விளையாட விடுறது எதுக்கு அந்த விஷயம் அது?
இப்ப இந்த மாதிரி முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கும்போது உங்கள்கிட்ட கலந்துக்கிறாங்களா ஊர் மக்கள் கிட்ட?
அதெல்லாம் இன்னுமே இல்லை, பூரா அவங்களே ரூம்ல பேசி முடிச்சுட்டு இதே நடக்க இப்படித்தான் இருக்கும் போ அப்படின்ற விஷயத்த சொல்லிடுறாங்க. இங்க உள்ள ஆளுகளை சரிங்க சரிங்க அப்படின்றாங்க. எப்படி சொல்றதுன்னு தெரியல. எங்களுக்கு வந்து alanganallur பழைய jallikattu கிராம ஜல்லிக்கட்டா கொடுத்தாங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். நாங்கள் ரொம்ப விமர்சனமா ரொம்ப பயங்கரமா பயங்கரமா கொண்டாடுவோம்.
நாங்க நடத்திக்கிறோம்.
யார்கிட்டையும் போய் நாங்கள் பான்சரே வாங்காம கூட எங்கள் ஊர்ல தலைக்கட்டு வரி போட்டு நாங்கள் எங்கள் ஊர் jallikattu நாங்கள் நடத்திக்கிடுவோம். அரசு வந்து எங்களை வந்து விட்டுட்டா நாங்கள் தப்பிச்சு ஓடிடுவோம், தப்பிச்சிருவோம். கைதியெல்லாம் உனக்கு தீர்ப்புடா அப்படின்னு சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். அந்த மாதிரி நீங்க கிராமமே நீங்க jallikattu நடத்திக்கடான்னு சொல்லிடுவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கும்.
இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா நான் ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன். ஒரு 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 வருஷம் jallikattu உங்க ஊர் ஆட்களை மட்டும் சேர்ந்து உங்களுடைய விருப்பப்படி நடத்துங்க அப்படின்னு அரசு சொல்லிடுச்சுன்னா அந்த திருவிழா எப்படி இருக்கும்?
ம் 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 பயங்கரமா இருக்கும். அதாவது எப்படி சொல்றேன்னா, இத்தனை நாள் நாங்கள் அதாவது கறி சாப்பாட்டுக்கு ஏங்கி போய் கிடந்துட்டு போய் கறி சாப்பாடு வச்சா எப்படி சாப்பிடுவேன்? அந்த மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமா அவ்வளோ ஒரு செலிப்ரேட் பண்ணுவோம்.
அல்ல அந்த அளவுக்கு போயிடும் நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல நாங்க தடுத்துருவோம் அப்படின்னு அந்த நம்பிக்கை இருக்கு.
ஆமா, தடுத்துருவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதை மீட்டு எடுத்துருவோன்ற நம்பிக்கை இருக்கு. நம்ம மீட்டு எடுக்காமல jallikattu வந்துச்சு. நம்ம மீட்டு எடுத்த கண்டுதாங்க மாணவ மாணவிகள்லாம் அன்னைக்கு எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணதுனால தான் alanganallur அங்கிட்டு அங்கிட்டு பேர் உட்காந்துருந்தோம்.
கண்டிப்பா.
நம்ம உட்காரத பார்த்துட்டு அங்கே உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. மெரினால தலாகுளத்துல உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அரசியல்வாதியும் வந்து உட்காரல, எந்த அரசியல்வாதியும் உட்காரல, jallikattu சார்ந்த எந்த ஒரு தலைவர் வந்து உட்காரல. இன்னைக்கு தலைவருன்றாங்க. திண்டுக்கல்லாம் ஒரு நண்பர் 2 குழந்தை இருக்கு, மாடு குட்டி இறந்துட்டாப்புல. போய் அவர்களெல்லாம் பால் மாடு கறவை மாடு வாங்கி கொடுத்து முடக்காத்தா மணி எல்லாம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து போய் அண்ணன் SM Selvakumar Thiruparankundram Senior MLA பையன் செல்வகுமார் அவங்க எல்லாம் சேர்ந்து நிறைய நண்பர்களாக சேர்ந்து கொண்டு போய் கறவை மாடு வாங்கி கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரம் மாடை கறந்து நீங்கள் பிழைச்சிக்கோங்க, பிள்ளைட்டியை காப்பாற்றிக்கிங்க, பணங்கள் திரட்டி கொண்டு போய் கொடுத்தோம்.
இப்ப ஊர்ல இவ்வளவு பேர் இருக்கீங்கல்ல, தலையாரிகள்ல இருந்து எல்லாம், இவங்களெல்லாம் மீறி எப்படி அந்த ஒரு விஷயம் உள்ள வருது? நீங்க ஏன் எதிர்த்து குரல் கொடுக்கல? ஏன் கோயில் மாடு அப்படிதான் போகும் அப்படிங்கறத எதிர்த்து சொல்றதுக்கு ஏன் அந்த ஒரு இது?
சொல்றதுக்குன்னா எப்படி சொல்றதுன்னா, நம்ம இப்போ இந்த விஷயத்தை இப்போ சொல்ல ஆரம்பிச்சோம்னா அது ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு ஒரு அரசியலவே வந்து நம்ம பேசுகிற மாதிரி ஆயிரும். நம்மளும் கட்சியில் இருக்கோம், பொறுப்புல இருக்கோம். இப்போ நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருக்கும் போது நம்மளே வந்து இது பண்ணும்போது அது அது அதாவது இந்த ஊர் மக்களுக்கு தெரியணும். அது தெரியணும்னா இப்போ நான் போய் சொல்லலாம், சொல்லி நிறையாலாம் எவ்வளவோ போராட்டம் பண்ணியிருக்கோம், எவ்வளவோ மக்கள்கிட்ட விழிப்புணர்வு பண்ணுறோம், கிராம குரூப்ல எல்லாமே பேசி பயங்கரமாக பேசி பதிவு போடுறோம், வைக்கிறோம். என்னடா இவன் இவ்வளோ ஆங்கமாக பேசுறியான், அவ்வளோ தூரத்துக்கு இவன் வைக்கிறான், ரொம்ப பேசுவேன், வைவேன், ரொம்ப வைவேன், வாடா சப்போர்ட்டு வாடா செய்வோம்டா போய் அதை எவ்வளவோ பண்ணியிருக்கோமுங்க, எம்பிட்டாங்க பண்ணுறது.
கண்டிப்பா இந்த ஊருக்காகவும் இந்த jallikattu பாதுகாக்கணும், தொடர்ந்து எல்லா தலைமுறையினருக்கும் இதே மகத்துவத்தோட போகணும் அப்படிங்கறதுக்காக நீங்க நிறைய ஆதங்கத்தோட பேசிட்டீங்க. உங்க நல்ல எண்ணம் சீக்கிரமே ஈடேறட்டும் அப்படிங்கிறதுனால இவ்வளவு நேரம் நீங்க நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. ஏதாவது என் மனதுக்குள்ளே இருந்ததை அதை வெளிப்படுத்துகிற உங்களுக்கு ரொம்ப நன்றி. என்னோட சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி.